இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் பற்றிய முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாள் தீபாவளி போனஸ் வழங்க மத்திய அமைச்சரவை அளித்துள்ளது. ரயில்வே ஊழியர்களின் சிறப்பான செயல்திறனை பாராட்டி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாள் தீபாவளி போனஸ் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. எழுபத்தெட்டு நாள் ஊதியம் போனஸாக வழங்குவதன் மூலம் மத்திய அரசுக்கு கூடுதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது கோடி. ரயில்வே ஊழியர்கள், ட்ரெக் பராமரிப்பாளர்கள், லோகோ பைலட்டுகள், ரயில் பாதுகாவலர்கள், ஸ்டேஷன் மாஸ்டர்கள், மேற்பார்வையாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், பாயிண்ட்ஸ்மேன், மினிஸ்ட்ரியல் ஊழியர்கள் மற்றும் பிற குரூப் சி ஊழியர்கள் போன்ற பல்வேறு பிரிவுகளுக்கு ரயில்வேயின் செயல்திறனில் முன்னேற்றத்தை நோக்கி உழைக்க ரயில்வே ஊழியர்களை ஊக்குவிப்பதற்காக பிஎல்பி செலுத்துதல் ஒரு ஊக்கமாக செயல்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் துர்கா பூஜை, தசரா விடுமுறைக்கு முன் தகுதியான ரயில்வே ஊழியர்களுக்கு பிஎல்பி பணம் செலுத்தப்படுகிறது. இந்த ஆண்டும் பதினொன்று புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் பேருக்கு அரசிதழ் அல்லாத ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தெட்டு நாள் ஊதியத்திற்கு சமமான பிஎல்பி தொகை வழங்கப்படுகிறது. தகுதியான ரயில்வே ஊழியர்களுக்கு அதிகபட்சமாக எழுபத்தெட்டு நாள் ரூபாய் பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ரூபாய் செலுத்த உள்ளதாக கூறுகிறார்கள். இந்த தொகையானது ரயில்வே ஊழியர்கள், ட்ரெக் பராமரிப்பாளர்கள், லோகோ பைலட்டுகள், ரயில் பாதுகாவலர்கள், ஸ்டேஷன் மாஸ்டர்கள், மேற்பார்வையாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், பாயிண்ட்ஸ்மேன், மினிஸ்டீரியல் ஊழியர்கள் மற்றும் பிற குரூப் போன்ற பல்வேறு பிரிவுகளுக்கு வழங்கப்படும். இதுபோல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.